இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது சென்னை சைதாப்பேட்டையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு சொர்ணாம்பிகை தாயார் சமேத ஸ்ரீ காரணீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் தமிழகத்தில் உள்ள முக்கிய சிவாலயங்களில் ஒன்றாகவும் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுமாகவும் கருதப்படுகிறது. ஒருமுறை வசிஷ்ட முனிவர் தன்னுடைய யாகத்துக்கு பல பொருள்களை வாங்க வேண்டும் என்பதனாலும் யாகம் எவ்வித தடங்களின்றி நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் வேண்டியதை தந்து அருளும் காமதேனு பசுவை தனது யாகம் முடியும் வரை தந்துதவ வேண்டும் என்று இந்திரனிடம் வேண்டினார். இந்திரன் தனது காமதேனு பசுவை அவருக்கு தந்துதவினார். காமதேனுவும் வசிஷ்டரிடமிருந்து அவரது யாகத்திற்கு உதவிகள் புரிந்து வந்தன. ஒரு நாள் காமதேனு யாகம் நடந்து கொண்டிருந்த இடத்தில் இடையூறு செய்யும் விதமாக நடந்து கொள்ள, அதனால் கோபமடைந்த வசிஷ்டர் அந்த காமதேனு பசுவை காட்டுப் பசுவாக மாறி காட்டில் அலைந்து திரியுமாறு சாபமிட்டார். இதனால் காட்டு பசுவாக மாறிய காமதேனு காடெங்கும் சுற்றித் திரிந்தது. இதற்கிடையில் தன்னுடைய காமதேனு வெகு நாட்களாகியும் திரும்ப வராதது குறித்து கவலையுற்று விசாரித்து நடந்தவற்றை அறிந்து கொண்டு வருத்தமுற்றார் இந்திரன். சக்தி வாய்ந்த முனிவர் என்பதனால் வசிஷ்டரை அவரால் எதிர்க்க முடியாது, அவருடைய சாபத்தை தன்னால் அழிக்க முடியாது என்பதை உணர்ந்தார். எனவே அவரிடமே சென்று சாப விமோசனம் பெற்று அதை திரும்ப பெற என்ன செய்ய வேண்டும் என கேட்டார். தனது கோபத்தை எண்ணி வருந்திய வசிஷ்டரும் தான் இட்ட சாபத்தை திரும்ப பெறும் சக்தி தனக்கு இல்லை என்பதாலும் தொண்டை மண்டலத்தில் ஒரு சோலை ஒன்று அமைத்து சிவலிங்கம் வைத்து பூஜித்து வந்தால் சாபம் விலகி காமதேனு திரும்ப அவருக்கு மீண்டும் கிடைக்கும் என்று கூறினார். இந்திரன் அங்கு சென்று தனது சக்தியினால் சோலைகள் அமைத்து ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அந்த சோலைக்குள் பல காலம் இருந்து தவம் செய்து பூஜை செய்தார். சில காலம் பொறுத்து அவர் தவத்தில் மனமிறங்கிய சிவபெருமான் அவர் கண்முன் காட்சியளித்து அவருக்கு என்ன வேண்டும் என கேட்க, தேவேந்திரன் நடந்தது அனைத்தையும் கூறி தமக்கு காமதேனு பசுவை திரும்ப கிடைக்க வழிவகை செய்யுமாறு கேட்டார். சிவபெருமானும் மகிழ்ச்சி அடைந்து காமதேனுவை மீண்டும் அவருக்கு கிடைக்க வழி செய்தார். இந்த ஆலயம் சுமார் எழுநூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முற்பட்டது என்ற கூற்றும் உள்ளது. இந்திரனின் காரணம் அறிந்து உதவிய ஈசன் என்பதனால் karaneeswarar என்று பெயர் பெற்றார் என்கின்றார்கள். இந்திரனுக்காக உருவான கருமேகங்கள் சூழ்ந்து கார்மழை பொழிந்து குளிர்வித்ததால் இப்பகுதி காரணி என்றானதாகவும் ஒரு தகவல் உண்டு. பிரபஞ்ச இயக்கங்கள் அனைத்திற்கும் காரணமானவர் ஈசன் ஒருவரே என்பதனை உணர்ந்த உமாதேவி இங்கு வந்து ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கினார் என்று கூறப்படுகிறது. சைதாப்பேட்டையின் பழமையான பெயர் ரகுநாதபுரம் என்று கல்வெட்டுகள் கூறுகின்றன. இங்கு இந்திரன், மால், அயன் முதலிய கடவுள்களும் சிவ சைதன்ய முனிவர், ஆதொண்ட சக்கரவர்த்தி, குருலிங்க சுவாமி முதலிய சிவ தொண்டர்களும் வழிபட்டு முக்தி பெற்றுள்ளனர் என்பது வரலாறு.
இச்சிவாலயம் தென் திசையில் ராஜகோபுரத்தினை கொண்டுள்ளது. இந்த ராஜகோபுரத்தின் நுழைவாயிலில் பத்ரகிரியார், பட்டினத்தார் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. வேதகிரீஸ்வரர் என்ற பெயரில் சிவலிங்க திருமேனியும் திரிபுர சுந்தரி என்ற அம்மனும் வெளிச்சுற்று பிரகாரத்தில் தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். உள்சுற்று பிரகாரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தட்சிணாமூர்த்தி, திருமால், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, பைரவர் சன்னதிகளும் அமைந்துள்ளன. வெளிச்சுற்று பிரகாரத்தில் மூலவருக்கு வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியரும் காட்சி தருகின்றனர். சனீஸ்வரர், பழனி முருகர், ஆஞ்சநேயர், நவக்கிரகங்கள், வீரபத்ரர் ஆகியோருக்கு தனி சன்னதிகளும் உள்ளன. வீரபத்ரர் சன்னதி கோபுரத்தில் தக்ஷன் ஆட்டு தலையுடன் காட்சியளிக்கின்றார். இவ்வாலயம் காமிக ஆகம விதிகளின்படி நடைபெறுகின்றன. இந்த ஆலயத்தின் ஸ்தல தீர்த்தம் கோபதி சரஸ் திருக்குளம் ஆகும். இவ்வாலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. பிரம்மோற்சவம், திருமஞ்சனம், கந்தசஷ்டி, ஆருத்ரா தரிசனம், தெப்போற்சவம், சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் போன்றவை இவ்வாலயத்தில் நடைபெறும் முக்கிய விழாக்கள் ஆகும். பிரம்மோற்சவ விழாவின் எட்டாம் நாள் திருஞான சம்பந்தர் ஞானப்பால் அருந்திய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இக்கோவிலின் திருக்குள நுழைவாயிலில் குழந்தையாக இருந்த ஞானசம்பந்தருக்கு அம்மை பாலூட்டிய காட்சி சிற்பமாக உள்ளது. இந்த ஆலயம் சைதாப்பேட்டை ரயில் நிலையத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. சைதாப்பேட்டை பஸ் நிலையத்திலிருந்து இறங்கி ஜோன்ஸ் சாலை வழியாக சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவிலை அடையலாம். இந்த ஆலயத்தின் லொகேஷன் லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது இவ்வாலயத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ அலர்மேலு மங்கை தாயார் சமேத பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் ஆலயத்தையும் வட திருநாரையூர் என அழைக்கப்படும் நாரை வழிபட்ட அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத சௌந்தரேஸ்வரர் ஆலயத்தையும் தரிசிக்க தவறாதீர்கள். மேலும் இதுபோன்ற பழமையும் பெருமையும் வாய்ந்த ஆலயங்கள் பற்றி அறிந்து கொள்ள இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு சென்று ஈசன் மற்றும் பார்வதி தேவி அருள் பெற்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய.